இந்த விஐபிகளை பார்ப்பாங்க. அதாவது புகழ் பெற்றவர்கள், வெற்றி பெற்றவர்கள், வாழ்க்கையில் சாதித்தவர்கள், நம்ம டிவியில் பார்க்குற, நியூஸில் பார்க்குற ஆட்கள்லாம் வந்து நேரில் பார்க்கும்போது நம்ம அவங்ககிட்ட போய் ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அவங்ககிட்ட கை குலுக்குவாங்க, ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. அது வந்து அவங்கள பார்க்குறதே வந்து நமக்கு ஒரு ஊக்கம் வரும். நமக்கு ஒரு நம்ம நமது தகுதியை உயர்த்தி கொள்வது போன்று நம்ம அவரை பார்த்துருக்கோம். அவரை பார்க்குறதுனால நமக்கு வந்து அவருடைய ஒரு உணர்ச்சி கிடைக்கும். நாமளும் ஜெயிக்கணும், நாமளும் சாதிக்கணும், அது போன்று நாமளும் சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு, ஒரு உணர்வு வந்து ஒரு தொற்று தொற்றிக்கொள்ளும் நம்மை நம்மை வந்து தொற்றிக்கொள்ளும். அதனால் வெற்றி பெற்றவர்களை வெற்றி பெற்றவர்கள் எங்கே இருந்தாலும் அவங்கள போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. அது நம்ம வந்து ஒரு நியூஸில் பார்ப்போம், இவர் அவர் பெரிய பெரிய விஐபிகள், நடிகர்களோ, அரசியல்வாதிகளோ, பெரிய இலக்கியவாதிகள், அறிஞர்கள், பெரிய புகழ் பெற்றவர்கள், யாரை வந்து நம்ம வந்து டிவியில் பார்க்குவோம், பல புத்தகத்தில் பார்த்துருப்போம், ஒரு எழுத்தாளர்கள், இப்படி யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க அவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள பார்த்து பார்க்குறது, கையெழுத்து வாங்குறதோ, செல்ஃபி எடுத்துக்கிறதோ, ஏதோ ஏதோ ஒன்று, அது நான் அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு எனக்கு தோணுது. நான் பொதுவாக யாருக்கும் யாரையும் கண்டுக்க மாட்டேன். அது ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தேன். அதை மாற்றணும், அது வந்து தப்பு. ஒரு வேளை அதனால தான் வந்து என் வாழ்க்கையும் அது மாதிரி தான் தோல்வியில் முடிஞ்சு போச்சோ என்னவோ தெரில. அதனால் அந்த வழக்கத்தை மாற்றணும். நாமளும் வெற்றி பெறணும் அப்படின்னா வெற்றி பெற்றவங்கள நம்ம மதிக்கணும். வெற்றி பெற்றவங்கள நம்ம வந்து மதிக்கணும். அவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்படணும், அவங்கக்கிட்ட பேசணுன்னு, அதை குறைஞ்ச கையெழுத்து வாங்கணும், இல்லை ஒரு செல்ஃபி எடுக்கணும், இப்படி ஏதோ ஒரு ஆசை. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை. அதை நம்ம அவங்கள அலட்சியப்படுத்துகிறோம். சிலர் அலட்சியப்படுத்துவாங்க, சிலர் அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி பார்க்கணும், அந்த மாதிரி புகழ் பெற்றவர்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க, சாதித்தவர்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, வியந்து போவாங்க. நான் அதுக்கு வழக்கத்துக்கு மாறாகவே இருப்பேன். ரொம்ப அவங்களுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். அது சாதாரணமாக அப்படி ஒருவேளை அது கூட தப்பு தான் நினைக்கிறேன். அந்த வழக்கத்தை மாற்றிக்கணும்னு நான் நினைக்கிறேன். சமீபத்தில் ஒரு இஸ்ரோ விஞ்ஞானி ஒருத்தர் அவரை பார்த்தேன். அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட கை கொடுத்தேன். முத முதலாக நான் இந்த மாதிரி யார்கிட்டையுமே வந்து ஒரு பிரபலமானவர்களை பார்த்தால் நான் இந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேன். சும்மா வேடிக்கை, சாதாரணமாக வேடிக்கை பார்ப்பேன். சாதாரணமாக தான் பார்ப்பேன். சாதாரணமாக பார்த்துட்டு கடந்து போயிட்டே இருப்பேன். இப்போ தான் வந்து சரி அதெல்லாம் தப்பு, அப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பிரபலமானவர்களை பார்த்தா போய் ஆர்வமாக போய் பார்க்குறவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் பிரபலமாக பிரபலமானவர்களை பார்க்கும்போது ரொம்பவும் சாதாரணமாக பார்த்துட்டு கடந்து போகிறவங்களும் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறோம், வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். நம்ம புத்தகத்துலேயும் டிவி நியூஸ்லேயும் பார்க்குற ஒரு ஆள் வந்து நேரில் பார்க்கும்போது ஒரு அவங்கள பார்த்துட்டு பார்க்குற ஒரு ஆர்வமாக பார்க்குறது ரொம்ப நல்லது. வாய்ப்பு இருந்தால் கை கொடுக்கலாம், கையெழுத்து வாங்கிக்கலாம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது நல்லது தான் நினைக்கிறேன்.